மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் மட்டற்ற தித்திப்போடு இந்த ராகு கேது பெயர்ச்சி வருகிறது. ஆனால் இந்த சர்ப்ப கிரகங்களால தோஷங்கிறதுக்குரிய பொருள் சரியா புரிஞ்சுக்கிறது இல்லை. என்னன்னா, அதை பத்தி புரிந்து கொள்ளாதவர்கள், உங்களை தப்பா நினைக்கிறவங்க, நீங்க என்ன எக்ஸ்பிளனேஷன் சொன்னாலும் நம்ப மாட்டாங்க. இப்படிலாம் வழிகள் கண்டுபிடிச்சு, இப்படிலாம் நான் சம்பாதிச்சு, இப்படிலாம் செட்டில் ஆகி எனக்கான நிம்மதி நான் தேடிக்க போறேன். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் மட்டற்ற தித்திப்போடு இந்த ராகு கேது பெயர்ச்சி வருகிறது. என் மனதிற்கு மிகவும் பிடித்த மகர ராசிக்காரர்கள். அது என்ன குருஜி? என் இதயத்தின் இடப்பக்கம் விருச்சிக ராசி, மனதிற்கு மிகவும் பிடித்த மகர ராசி. மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் ஜென்ரலாக போய் சொல்லவே தெரியாது. ரொம்ப வெள்ளாந்தியாக இருப்பாங்க, எளிதில் மாட்டிப்பாங்க. பார்த்தீங்கன்னா சனியுடைய சில்ட்ரன்ஸ் இவங்கெல்லாம், மகரம் கும்பம் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பொய் சொல்ல தெரியாதவர்கள். மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த ராகு பகவான் ஒரு இப்போ எங்கே இருக்காரு? இப்போ மூன்றாம் இடத்துலேருந்து ரெண்டாம் வீட்டுக்கு வராரு. ஆனால் ஒரு காலத்தில் பாடாப்படுத்துனாங்க இந்த ராகு கேது பயிற்சி. என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்னுலாம் நான்காம் வீட்டு ராகு உங்களை படாதபடுபடுத்தினாங்க. காரணம் என்னென்னா, என்ன நீ யார் கூட பேசிகிட்டு இருக்க, உனக்கு அவருக்கு என்ன சம்பந்தம், இது மாதிரியான வார்த்தைகள்லாம் இதெல்லாம் வந்து கேட்டு கேட்டு சீனு போய் இப்போ தான் அது மூணுக்கு வந்து இப்போ ரெண்டுக்கு வந்திருக்காரு. இப்போ ரெண்டாம் இடத்து ராகு என்ன பலன்களை தரப்போகிறார்? அதே நேரத்தில் உங்களுக்கு எட்டாம் இடத்து கேது. நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, ராகு ரெண்டுல எட்டுல கேது இருந்தால் அது காலசர்ப்ப தோஷம், உங்களுக்கு வந்து சர்ப்ப கிரகத்தால் தோஷங்களை அனுபவிப்பீங்க எல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் இந்த சர்ப்ப கிரகங்களால் தோஷங்கிறதுக்குரிய பொருள் சரியாக புரிஞ்சுக்கிறது இல்லை. என்னென்னா, என்றைக்குமே ரெண்டுல கேது எட்டுல ராகுன்னா அது காலசர்ப்ப தோஷம். ரெண்டுல ராகு எட்டுல கேதுன்னா அது காலசர்ப்ப தோஷம் கிடையாது. அந்த ரெண்டுல ராகுங்கிறது உங்களுக்கு நிறைய பண வரவை தரக்கூடிய அமைப்பு. எதையுமே ராகு பிரம்மாண்டமாக பண்ணி தான் எதையுமே பழக்கம். ரெண்டாம் வீட்டு ராகு எதையும் பிரம்மாண்டமாக பண்ணுவார். பிரம்மாண்டமாக பண்ணும்போது என்ன ஆகும்னா, பெரும்பணம் வருவதற்கான வழிகள் என்னவோ அது எல்லாத்தையும் இந்த ராகு ராகு பகவான் தருவார். ரெண்டாம் இடத்து ராகு கல்வியிலே சிறந்து விளங்கக்கூடிய விஷயங்கள், நுழைவுத் தேர்வுகள், போட்டித் தேர்வுகள் போன்றவற்றெல்லாம் வெற்றி போன்றவற்றெல்லாம் தருவார். ரெண்டாம் இடத்து ராகுக்கு அவ்வளோ பெரிய பவர் உண்டு. ரெண்டாம் இடத்து ராகுங்கிறது வந்து குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், தனஸ்தானம், இதிலெல்லாம் வருவதால் உங்களுக்கு குடும்பம் செட் ஆகிற விஷயங்கள், குடும்பத்தில் பெரிய பெரிய மகிழ்ச்சியான தருணங்கள், பெரிய பெரிய விழாக்கள் ஏற்படுத்துறது எல்லாமே அந்த ராகு பகவான் தருகிறார். ரெண்டாம் இடத்து ராகு என்பது மிகப்பெரிய பெரிய பெரிய விழாக்களில் கலந்து கொள்வது, பெரிய பெரிய தனவரவுகளை ஏற்படுத்துவது. பார்த்தீங்கன்னா சாதாரணமாக இருப்பாங்க, திடீர்னு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ரியல் எஸ்டேட்டு ஏதோ ஒன்று பண்ண போக அந்த ரியல் எஸ்டேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் யாரோ ஒருத்தர் ஒரு லேண்டு தரார், ஒருத்தர் வாங்குறார், ரெண்டு பேருக்கு நடுவில் ஒரு மீடியேட்டராக இருப்பார். பார்த்தீங்கன்னா திடீர்னு பார்த்தீங்கன்னா பெருசாக சம்பாதிச்சிருவாங்க. ரெண்டு பேருமே வந்து பெரிய லெவலில் அவங்க இந்த கமிஷன் பர்சன்டேஜ் மட்டுமே ஒரு கோடி ரூபா பர்சன்டேஜ் வந்துருச்சுன்னு கொடுத்துருவாங்க. அவ்வளோதான், லைஃபே செட்டில்டு, எல்லாத்துக்கும் கடன்லாம் அடைச்சிட்டு நிம்மதியாக வாழலாம். உலகத்தில் நண்பர்களே, ஒரு நிம்மதியான உறக்கம் என்பது என்னைக்கு வந்ததுன்னா, எனக்கு ஒரு கால் வந்தது பர்சனல், என்னுடைய பேங்க்லேருந்து, உங்களோட பர்சனல் லோன் முடிஞ்சு போச்சு, இனிமேல் நீங்கள் இஎம்ஐ கட்ட தேவையில்லை. நாங்கள் ஐயா ராசா அப்படியே உளுந்து கும்பிட்டு போட்டு, இனி வாழ்க்கையில் உன் பக்கம் நான் வரமாட்டேன், என்ன ஒரு பர்சனல் லோன் முடிஞ்சதுக்கடா இந்த அலப்பறை அப்படின்னா நல்லா புரிஞ்சுங்க. பர்சனல் லோன்னாலும் ஒரு பர்சனல் லோன், ஒரு சின்ன சின்ன இஎம்ஐனாலும் ஒரு சின்ன சின்ன இஎம்ஐ பார்க்கும்போது உங்களுக்கு அல்பமாக தெரியும். ஒரு ஏழாயிரம் ரூபா தானே ஒரு மாதம் கட்ட போகிறோம், ஒரு எட்டாயிரம் ரூபா தானே ஒரு மாதம் கட்ட போகிறோம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தான் அதை நீங்கள் கட்டி பார்க்கும் போது தான் அதோட கஷ்டம் என்னன்னு தெரியும். ஒரு மாதம் ஸ்டக் ஆனதுக்கப்புறம் எவன்ட்டையாவது நமக்குன்னு நம்ம ஃப்ரெண்டுங்கெல்லாம் நம்மளோட அந்த மாதிரி தான். ஸோ இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரலாகவே நம்ம எல்லாம் அந்த வே ஆஃப் அந்த அந்த செலக்டட் பீப்புள் நம்மக்கிட்ட பின்ன என்ன பெரிய பணக்காரங்களாம் நம்மக்கிட்ட பழக போகிறாங்க அப்படிங்கும் போது இந்த மகர சாதாரண வாழ்க்கை வாழ்பவர்களுக்கு அந்த இஎம்ஐ கட்ட முடியாத நிலையெல்லாம். ஸோ இஎம்ஐன்னு ஒரு படம்லாம் கூட வந்தது. இப்போ என் தம்பி பிளாக் பண்டிலாம் நடிச்சிருந்தார் இப்போ தான் இஎம்ஐங்கிற படம்லாம் வந்தது. அதெல்லாம் பார்க்கும்போது நினைப்பேன், ஒரு இஎம்ஐ ஒரு மனுஷன் என்ன மயில என்ன மயில செலுத்துக்கின யாரை பார்த்து மறைச்சிக்கின அந்த ஒரு பாட்டு வரும். அது ப்ளீஸ் க்ளோஸ் the door அப்படின்ட்டு அப்படி இஎம்ஐ அப்படின்னு ஒரு பாட்டு வரும். எல்லாமே cell E M I, car E M I, bike E M I, எல்லாம் இஎம்ஐ. என்ன மயில இஎம்ஐல அப்படின்னு. இஎம்ஐங்கிற ஒரு வார்த்தை எவன் கண்டுபிடிச்சான்னு தெரியல. அந்த இஎம்ஐனால படாதபடுப்பட்டது யாருன்னா மகர ராசிக்காரர்கள் தான். எது எடுத்தாலும் இஎம்ஐ. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா பத்து ரூபா பொருள் கூட இஎம்ஐ கிடையாது. உங்கள் ஆசைக்கு அளவே இல்லையா சார்? நான் கிரெடிட் கார்டில் முப்பதாயிரம் ரூபா ஸ்வைப் பண்ணேன் சார், வெறும் முப்பதாயிரம் ரூபா மூணு வருஷத்துக்கு முன்னாடி. இது கரெக்டாக அந்த டேட் டியூ ஆகிறப்போ ஃபோன் வரும், சார் பேலன்ஸ் மினிமம் பேலன்ஸ் கூட நீங்கள் கட்டலாம், எழுநூறுவா கட்டினீங்கன்னா போதும். சரின்னு எழுநூறுவா கட்டிடுவோம். இப்படியே ரெண்டு வருஷம் ஓட்டியிருக்கேன். நான் கட்டின காசு மட்டுமே அதே ஐம்பதாயிரம் போயிருக்கும். ஆனால் ஸ்டில் அசல் அப்படியே பெண்டிங். கேட்டால் நீங்கள் கட்டினதெல்லாம் மினிமம் டியூன்ட்டான். அந்த மாதிரி இந்த ரெண்டாம் இடத்து ராகு வரும்பொழுது பெரும் பணத்தை கொடுத்து முதல்ல கடனை அடைப்பார். சார் நல்லா புரிஞ்சுங்க, கடன்பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன்னா. என்னைக்குமே அந்த கடன்பட்டார் நெஞ்சம் போல்ங்கிற வார்த்தை என்ன வார்த்தை? அது என்னன்னா, அந்த இலங்கை வேந்தன் கலங்குனானா, நான் வந்து எப்படி கடன் பட்டேன் அப்படின்னா, கடன்பட்டார் நெஞ்சம் போல வருந்தினானா. தன் மகன் இந்திரஜித் இறந்ததை வருத்தத்தை தெரிவிக்கிறார் கம்பர். கடன்பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன். அப்போ கடன் இல்லாத ஒரு வாழ்க்கையை இந்த ராகு பகவான் அமைத்து தருகிறார். எட்டாம் இடத்துக்கு கேது என்ன தருகிறார்? அசட்ஸை உண்டு பண்ணுகிறார். ஆயுள் பாவத்துக்கு ஆபத்துகள் வந்தால் அதை தடுக்கிறார். ரெண்டுல ராகு எட்டுல கேதுங்கிறது மிக அற்புதமான ஒரு விஷயம். Assets, long term assets. Long term அசட்ஸ்னா என்ன? வீடு, வண்டி, வாசல், காரு போன்றவற்றெல்லாம் லாங் டேர்மாக உருவாக்குறதுக்கான என்ன வழியோ அதை உங்களுக்கு பண்ணித்தரார். எட்டாம் இடத்துக்கு கேது. எட்டுங்கிறது ஆயுள் பாவம், எட்டுங்கிறது அசையா சொத்துக்கள், எட்டுங்கிறது மாங்கல்ய பலம். என் கணவர் வந்து உடம்பு சரியில்லாமல் இருக்காரு, அவருக்கு என்ன ஆகும்னு தெரியல, அவருடைய க உடல்நிலையை நான் பார்த்துக்கணுங்கிற கட்டாயத்தில் இருக்கேன். கவலையப்படாதீங்க, உங்களுக்கு எட்டாம் இடத்து ராகு உங்களுக்கு பொருளான பலன்களை தருவார்.
எட்டாம் இடத்து கேது. ஸோ இந்த எட்டில் கேது வரும்போது ஒரு பாயிண்ட்டை நீங்கள் யோசிக்கணும். Accidental period also to be happen. அதுதான் ஒரு பிரச்சனை. ஆயுள் பாவத்தை அதிகப்படுத்துவார்னு சொல்கிறீங்க, ஆக்சிடென்ட்டுங்கிறீங்க. ஆயுள் பாவத்தை அதிகப்படுத்தவும் அதே கேது தான். லாங் டேர்மாக நான் சொல்கிறது எப்படின்னா, ஒரு வியாதியில் இருக்காங்க, ஒரு ஐசியூவில் ஏற்கனவே உடம்பு முடியாமல் இருக்காங்க, தீரா பெருவியாதியில் இருக்காங்கன்னா அவங்களுக்கெல்லாம் இந்த கேது பகவான் ஆறுதல் தருவார். ஆனால் நீங்கள் வண்டி எடுத்துகிட்டு சாகசம் பண்ணுறீங்க, ஒரு வித்தை காட்டுறீங்க, சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ரோலிங் பைக்கிங்லாம் பண்ணுவாங்க, அதெல்லாம் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக பிரச்சனைகளை எதிர்கொண்டு தான் ஆக வேண்டும். காரணம், ரெண்டு கூடிய ராகுவும் எட்டு கூடிய கேதுவும் உங்களுக்கு அந்த மாதிரியான எண்ணங்களை உண்டாக்குவார். பைக் ரேஸில் நம்ம ஃபாஸ்ட்டாக போகணும், முந்தி செல்லணும், அவங்கள விட ஓவர்டேக் பண்ணணும் போன்ற எண்ணங்கள் எல்லாம் உண்டாக்குவார். வாழ்க்கையில் ஒன்று புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே, யாரும் யாரையும் முந்தி செல்ல இயலாது. ஏனென்றால் நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன், யாரையேனும் நீங்கள் முந்துவதாக நீங்கள் நினைத்து கொண்டால் ஒரு நிமிஷம் உங்க கண்களை மூடி யோசிங்க. ஒரு நீண்ட என்ஹெச் ரோடு, அந்த என்ஹெச் ரோட்ல எனக்கு முன்னாடி என் தம்பி காயும் போயிட்டு இருக்கான், அவனை நான் முந்தணும்னு நினைக்கிறேன், முந்திட்டேன், இப்போ நான் ஃபர்ஸ்ட் போயிட்டேன்னு அர்த்தமா? கிடையாது. அவருக்கு முன்னாடி என் கண்ணுக்கு தெரிஞ்ச வரைக்கும் இரநூறு மீட்டர்ல எந்த வண்டியும் இல்லை, அதனால நான் ஃபர்ஸ்ட் போயிட்டு தான் நினைச்சுக்கிறேன். ஐநூறு மீட்டர் தள்ளி இன்னொரு வண்டி போயிட்டு இருக்கும், ஆயிரம் மீட்டர் தள்ளி இன்னொரு மீட்டர் போயிட்டு தான் இருக்க போகுது. சேட்டலைட் பார்க்கும்போது கடவுள் அதை பார்த்து சிரிச்சிட்டு இருப்பாரு, லூசு பிள்ளை, நீ என்ன ஜெயிக்கவா ஜெயிச்சிட்ட, உலகத்துல அந்த சாலைகளை ஜெயிக்க யாரால முடியும்? அதுக்கு முன்னாடி ஐயாயிரம் மீட்டர் தள்ளி ஒரு வண்டி போயிட்டு தான் இருக்கும். உலகத்தின் சாலைகள் முடிவதில்லை, சாலைகள் முடியாத வரை பந்தயங்களும் முடிவதில்லை. இதுல நான் ஃபர்ஸ்ட், நான் செகண்டு, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இந்த பந்தய மனப்பான் எதுக்கு சொல்றேன்னா, அந்த பந்தய மனப்பான்மையை ரெண்டுல வர ராகு ஏற்படுத்துவார். நான் உன்னை ஜெயிச்சு காட்டுறேன் பார், நான் உன்னை என்ன பண்றேன் பார். இங்க பாருங்க, இவனை ஜெயிக்கிற நேரத்தை விட்டுட்டு நீங்க நிம்மதியா இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னு பாருங்க. நான் நிம்மதியா இருக்கேன் பார், நான் எப்படி என் நிம்மதியை கண்டுபிடிக்கிறேன் பார், நான் இப்படிலாம் வழிகள் கண்டுபிடிச்சு இப்படிலாம் நான் சம்பாதிச்சு இப்படிலாம் செட்டில் ஆகி எனக்கான நிம்மதியை நான் தேடிக்க போறேன் என்பதில் இன்ட்ரெஸ்ட் காட்டுங்க. இவனை ஜெயிச்சு அஞ்சு காசுக்கு பிரயோஜனம் இல்லை. ஏன்னா இவன்லாம் ஒரு ஜெயிக்க வேண்டிய ஆளே கிடையாது சார். உங்களை பற்றி நன்றாக புரிந்து கொண்டவர்கள், உங்களை மிகவும் விரும்புபவர்கள் எந்த விதமான எக்ஸ்பிளனேஷனும் கேட்க மாட்டாங்க. உங்களை பற்றி புரிந்து கொள்ளாதவர்கள், உங்களை தப்பாக நினைக்கிறவங்க, நீங்கள் என்ன எக்ஸ்பிளனேஷன் சொன்னாலும் நம்ப மாட்டாங்க. அப்புறம் எதுக்கு டைம் வேஸ்ட் பண்ணுறீங்க? அப்போ நீங்கள் பாட்டுக்கு உங்கள் மாதிரி இருங்க, அவ்வளோதான். மகர ராசிக்காரருக்கெல்லாம் நான் சொல்கிறது தான், உங்களை நிரூபிக்க போராடாதீர்கள். அன்பானவர்களிடம் உங்களை நிரூபிக்க என்றும் போராட வேண்டிய தேவையே இருக்காது. ஏனென்றால் அவர்கள் உங்களை விரும்புகிறார்கள். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டுல இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் டூல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.